4ஓட இம்பார்ட்டன்ட் நோட்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து 6th standard இலக்கணத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். நால்வகை சொற்கள். நால்வகை சொற்கள்லாம் என்னன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கான விளக்கம், எடுத்துக்காட்டு எல்லாமே பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து
செல்லம் செல்லம் என்றாய்.
பார்த்தீங்கன்னா தமிழில் சில எழுத்துக்கள் தனித்து வந்து பொருள் தரும். சில எழுத்துக்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட வந்து எழுத்துக்கள் தொடர்ந்து வந்து பொருள் தரும். அப்படி பொருள் தருவது தான் நாம் சொல்லுன்னு சொல்கிறோம். சொல் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு சில எழுத்துக்கள் தனித்து வந்து பொருள் தரும், ஒரு சில எழுத்துக்கள் ஒன்றுக்கும் மேற்பட்டு வந்து தொடர்ந்து பொருள் தரும். இவ்வாறு பொருள் தருவதை தான் நம்ம வந்து சொல்லுன்னு சொல்கிறோம். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, ஈ ஒரே எழுத்து தான் பொருள் தருதுங்களா? பூ ஒரே எழுத்து தான் பொருள் தருதா? மை, கல், கடல், தங்கம், இந்த மாதிரி ஒன்றுக்கும் மேற்பட்ட எழுத்துக்களும் சேர்ந்து வந்து பொருள் தருவது தான் நம்ம சொல்லுன்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இலக்கண அடிப்படையில் சொற்கள் எத்தனை வகைப்படும்? 4 வகைப்படும். என்னென்ன? பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் என 4 வகைப்படும். இலக்கண அடிப்படையில் சொற்கள் வந்து 4 வகைப்படும். 1 பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் என 4 வகைப்படும். பெயர்ச்சொல்னா என்ன? ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் தான் பெயர்ச்சொல் எனப்படும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, பாரதி, பள்ளி, காலை, கண், நன்மை, ஓடுதல், இந்த மாதிரி ஒரு பொருளை வந்து ஒரு பெயரை வந்து குறிக்குது. இதனால் வந்து இதை பெயர்ச்சொல் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது வினைச்சொல். வினைச்சொல்னா என்ன? வினை என்னும் சொல்லுக்கு செயல் என்பது பொருள். வினை அப்படிங்கிற சொல்லுக்கு வந்து செயல் அப்படிங்கிறது தான் பொருள். செயலை குறிக்கும் சொல் வினைச்சொல் எனப்படும். ஒரு செயலை குறிக்கிற சொல்லு வந்து வினைச்சொல் எனப்படும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, வா, போ, எழுது, விளையாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செயலை குறிக்குதா, அதை தான் வந்து வினைச்சொல் எனப்படும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இடைச்சொல். பெயர் சொல்லையும் வினைச்சொல்லையும் சேர்ந்து வரும் சொல் இடைச்சொல் எனப்படும். பெயர் சொல்லையும் வினைச்சொல்லையும் சேர்ந்து வரும் சொல் தான் இடைச்சொல் எனப்படும். இது தனித்து இயங்காது. எக்ஸாம்பிள் பாருங்க, உம் தந்தையும் தாயும், மற்று மற்றொருவர், ஐ திருக்குறளை, ஐ வருதா, அதை தான் சொல்கிறாங்க. இது தனித்து இயங்காது. இப்படி ரெண்டுக்கும் இடைப்பட்டு வர்றது தான் இடைச்சொல் எனப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. உரிச்சொல். பெயர்ச்சொல், வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகுதிப்படுத்த வருவது உரிச்சொல் ஆகும். பெயர் சொல்லையும் வினைச்சொல்லையும் ஆகியவற்றின் தன்மையை மிகுதிப்படுத்த வருவது தான் உரிச்சொல் ஆகும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, மா மாநகரம், சால சாலச் சிறந்தது.
அவ்வளோதான், நாலு வகை சொற்களும் அதோட எக்ஸாம்பிளும் பார்த்தாச்சு. சொல் வகையை அறிந்து பொருந்தா சொல்லை வட்டமிடுங்கன்னு கேட்டிருக்காங்க. இது புக் பேக்கில். அவ்வளோதான். இந்த மாதிரி கொஸ்டின் வந்து கொஸ்டின் பேப்பரில் கண்டிப்பாக கேட்பாங்க. ஒரு பேராகிராஃப் கொடுத்துருவாங்க. அந்த பேராகிராஃபில் இருக்கிற ஆன்சர் தான் அதுக்கான கொஸ்டின்ஸை கீழே 4ஓ 5ஓ கொடுத்துருவாங்க. கண்டிப்பாக வந்து எல்லா கவர்மெண்ட் எக்ஸாம்லையும் இந்த மாதிரி மாடல் கொஸ்டின் வந்து ஒன்று வந்துடும். ஈஸியாக இதை படித்து பார்த்து இதுக்கு ஆன்சர் பண்ணிடலாம், டிக் பண்ணிடலாம். Very very simple and easy questions இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. மறக்காமல் நோட் பண்ணி பாருங்கள். ஓகே, thank you friends. அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம்.